அப்பா வாங்கப்பா, சபைக்கு ஒரு வழியா எல்லாரும் வந்துட்டீங்க. சரி, எல்லாரும் உக்காருங்க.
எப்பா எல்லாத்துக்கும் வயசாகி போச்சுப்பா, உக்காந்தாலும் எந்திரிக்க முடியாது. நாங்க நின்னுகிட்டே இருக்கோம். அப்பதான் பஞ்சாயத்து முடிஞ்ச உடனேயும் நாங்க டக்குன்னு நாங்க போக முடியும்.
சரி, அப்புறம் உங்க விருப்பம். சரி, எல்லாரும் வரணும்னு சொன்னா ஏதோ பாதி பேர் வராத மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவன் வரல இவன் வரல, எனக்கு கேட்காம நீங்க பாட்டுக்கு பஞ்சாயத்தை கூட்டி புட்டீங்க, திருவிழா பேச்சு பேசி புட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அது சொட்டை அது நொட்டைன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில வந்து எங்க உயிரை போட்டு எடுப்பீங்க திருவிழா நேரத்துல குடிச்சு புட்டு வந்து. அதனால இப்பயே சொல்லிவிட்டேன், வர வேண்டியவங்களா வந்துருங்க, வராதவங்களுக்கு போனை போட்டு கூப்பிடுங்க.
ஏனே 1008 ஜோலியை விட்டுவிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். எம்புட்டு நேரம் போன போட்டு அவங்க கிளம்பி வந்து சீவி சிங்காரிச்சி வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இருக்கிறவளை வச்சு பேசி முடிங்க.
அதுவும் சரிதானப்பா, சொல்ற கடமைக்கு எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. வராதவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? பஞ்சாயத்து திருவிழா பேச்ச ஆரம்பிப்பான். சரிப்பா, இந்த வருஷம் திருவிழா வர ஞாயிற்றுக்கிழமை வைக்கலான்னு இருக்கோம். யாருக்காவது ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க. என்னைக்கும் நீங்களா பார்த்து பேசி முடிக்கிறவங்க, நாங்க என்னத்த போய் புதுசா சொல்ல போறோம்? நீங்களே பார்த்து ஏதாவது சொல்லுங்க. சரி, அப்ப எல்லாரும் கேட்டுக்கங்க. வர ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த கால் ஊன்றோம். அதுல இருந்து செவ்வாய்க்கிழமை ராத்திரி கரகம் பாலிக்கிறோம். வெயில் அதிகமா இருக்கு. இப்ப இருக்கிற வெயில்ல நம்மளாலேயே சாதாரணமா நடக்க முடியல. இல்ல இந்த தீர்த்த குடம் எடுத்துக்கிட்டு பொடி சூடும், வெறுங்காலில் பிள்ளைங்களால நடக்க முடியாது. அதனால காலையில 6 மணிக்கு தீர்த்த குடம் எடுக்க போறோம். அதுல இருந்து 12 மணிக்கு அன்னதானம். அன்னைக்கு ராத்திரி அக்கிலி சட்டி எடுக்கிறோம். அதுக்கு அடுத்த நாள் ராத்திரி வந்து பூகுண்டம் மிதிக்கிறோம். அதுக்கு அடுத்த நாள் சாமி ஊர்வலம். அதுக்கு அடுத்த நாள் மாவிளக்கு, அப்புறம் மஞ்சள் நீர் விளையாட்டு. அதுக்கு அடுத்த நாள் ராத்திரி வள்ளி திருமண நாடகம். என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் சரிதான். கோவில் திருவிழாவுக்கு வீட்டு வரி எம்புட்டுன்னு சொல்லலையே.
இந்த வருஷம் வீட்டுக்கு 3000 ரூபாய் வரி.
ஆத்தாடி, 3000 ரூபாவா? வருஷம் வருஷம் கோயில் திருவிழாக்கு வரிதான் ஏறிக்கிட்டு போதே தவிர இந்த ஊர்ல வேலை செய்யற எங்களுக்கு கூலி தான் ஏற மாட்டேங்குது.
அம்மா, விலைவாசி ஏறி போச்சுமா, நாங்க என்னம்மா பண்றது? நீங்களும் என்னென்ன பண்ணுவீங்க? 3000 வரியை வாங்க வேண்டியது, 2000 செலவு பண்ண வேண்டியது, 1000 ரூபாய் மிச்சம் முடிச்சு பாக்கெட்ல போட்டு வச்சுக்க வேண்டியது. பின்னாடிதான் பங்களா மாதிரி வீடு கட்டி வேலையாகிட்டு இருக்கே. இதெல்லாம் எந்த காசு? நம்ம கொடுக்குற வரி காசு தானே. அதானே சரி. ஏன் ஆர்வமா என்னையா பேசிக்கிட்டு இருக்க? நீ வந்து பாத்தியா? இப்படி எல்லாம் பேசாதையா. நல்லா இருக்கிற இடத்துல சாணியை கொண்டு முழுகுற மாதிரி.
ஏனே என் புருஷன் சொல்றதும் சரிதானே. வருஷம் வருஷம் வரி 500 500ன்னு ஏத்திக்கிட்டு தான் போறீங்க தவிர குறைஞ்ச பாடு இல்ல. ஒரு நாள் தானே சோறு போடுறீங்க. அந்த அன்னதானத்துக்கு இம்புட்டு செலவா? இன்னத்துக்கும் ஊராருக்கிட்டையும் அங்கங்க போய் வரி வசூல் பண்ணிடுறீங்க. அப்படி இருந்தா அவ்வளோ இவ்வளோன்னு கேட்டா நாங்க எங்க போறது?
அதானே அதானே சரி. என்னையா திருவிழா பேச்ச ஆரம்பிச்சு ஊருக்குள்ள வெட்டுக்குத்தாயிடும் போல இருக்கே, இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யோ யோ இரியா இரியா, முதல்ல என்னன்னு பேசுவோம். எப்பா ஆறுமுகம், என்னையா நீ எல்லாம் பெரிய மனுஷன், இப்படி எல்லாம் போய் பேசலாமாய்யா? ஏனே பெரிய மனுஷனா? நீங்க எல்லாம் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறீங்களா? அண்ணே ஊர் தலைவரை போய் என்னண்ணே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அட முதல்ல எல்லாரும் கம்முன்னு இருங்க. நான் இப்ப என்னத்த தப்பா கேட்டுவிட்டேன்? இல்ல என்னத்த தப்பா கேட்டுவிட்டேன்? நீங்க சொல்றீங்களே வள்ளி திருமண நாடகம், வள்ளி திருமண நாடகம், வருஷம் வருஷம் அதை தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் பாத்தீங்களா? இல்ல அதுக்கு அடுத்த ஊர்ல தான் போய் பாத்தீங்களா? எல்லார் ஊர்லயும் ஆடலுடன் பட நிகழ்ச்சி வச்சு அம்புட்டு ஜகஜோதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஊர்ல மட்டும் எப்ப பார்த்தாலும் வள்ளி திருமண நாடகத்தை தான் வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு கடுப்பு ஆகுமா ஆகாதா? 3500 ரூபா 4500 ரூபாய் வரியை கட்டிவிட்டு கடைசியில வள்ளி திருமண நாடகம் தான் பாக்கணுமா?
அட கருமம் பிடிச்ச காட்டு குரங்கே, நான் கூட இம்புட்டு வாஞ்சையா பேசவும் எப்படியோ வரியை குறைக்கிறதுக்கு தான் பேசுவான்னு பார்த்தா இழிச்ச வாய பையன், இழிச்ச வாய பையன் எதுக்கு அலையறான் பாரு. சை! என்னடி அமுதா, உன் புருஷன் வாஞ்சையா வார்த்தை அப்படியே அள்ளி தெளிச்சான், கடைசியில இப்படி ஆயிப்போச்சு. ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்கேன், கொதிக்கிற எண்ணெயில மேற்கொண்டு எண்ணெயை ஊத்தாதடி. ஐயோ.
அப்படி சொல்லியா? இதை சொன்னீங்கன்னா செய்ய போறோம். அதை விட்டுவிட்டு எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம்? நான் ஒண்ணு எனக்காக கேட்கல. நம்ம ஊர்ல எத்தனையோ இளவட்டங்க இருக்கு. ஏன் நீங்க கூட நேத்து நம்ம தலைவர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களே, திண்டுக்கல் ரீட்டாவோட பாட்டுக்கு நடனம் ஆடணும், அதை பார்க்கணும்னு, அதுக்கெல்லாம் சேர்த்து தான் சொன்னேன். ஆத்தி, நம்ம ரெண்டு பேரும் பேசுனதை எப்படா அவன் கேட்டான்? இதுக்கு தான் சொல்றது, பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அது கூட பேசக்கூடாதுன்னு. கேக்குறியா? மந்தையில வச்சுக்கிட்டு மானாவரியா பேசுன பாரு, இப்ப அதை புடிச்சுக்கிட்டு அவன் பேசுறான். அசிங்கமா போச்சியா.
ஊர் தலைவரே இந்த லட்சணத்துல இருந்தா அப்புறம் நாங்க என்னத்த போய் சொல்றது?
சரி விடுங்கம்மா விடுங்கம்மா. நம்ம ஆறுமுகம் ஆசைப்பட்டபடி நம்ம திண்டுக்கல் ரீட்டா வர வச்சு ஆடலுடன் படம் நிகழ்ச்சியை வச்சிருவோம். என்ன ஆறுமுகம், இப்ப சந்தோஷம் தானே? அதுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை, அதுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனா ஒண்ணுப்பா, ஆடுடன் படகு நிகழ்ச்சி வைக்கிறது பெருசு கிடையாது. ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஆடுடன் படகு நிகழ்ச்சி வைக்கும் போது எல்லாம் குடிச்சு புட்டு தகராறு பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ்ல நமக்கு வந்து பர்மிஷன் கொடுக்காம விட்டுவிட்டாங்க. ஏதோ இந்த தடவை உங்களுக்காக போய் கேட்டு மறுபடியும் பேச போறோம். இதுல எந்த பிரச்சனையும் ரொம்ப வந்துடக்கூடாது. அப்படி எதுவும் வர மாதிரி இருந்துச்சுன்னா இப்பயே சொல்லி விடுங்க, வள்ளி திருமண நாடகத்தை போட்டுருவோம். சரிங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டோமே, அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
பாத்தியடி, உன் பக்கத்து வீட்டுக்கார கிழவனுக்கு குசும்ப கட்டையில போற காலம் வந்துருச்சு. இப்ப பாரு என்ன கொண்டாட்டம் கேக்குதுன்னு. அடுத்த வருஷம்லாம் நான் இருப்பனோ இல்லையோமா, ஒரு கடைசி ஆசையா கேக்குறேன், இது ஒண்ணு மட்டும் நிறைவேத்தி வைங்களே, திண்டுக்கல் ரீட்டாவை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுறேன். இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்துன்னு இதுக்கு நம்மள கூப்பிட்டுருக்காங்க.
சரியா, அவங்க போனா போயிட்டு போட்டும். இப்ப நான் சொன்னதுல உங்களுக்கு எதுவும் மறுப்பு இல்லல்ல? திண்டுக்கல் ரீட்டா வரும்போது மறுப்பா சொல்ல போறோம், பொறுப்பா இருப்போம்.
இவ்வளோ நேரத்தில் இவ பாட்டுக்கு அங்கே போய் உட்காந்துக்கிட்டா வர சாதி சனம் என்ன சொல்லும்? சாந்தா வீட்டு மருமவ கோவிச்சுக்கிட்டு ஆத்தா வீட்டில் போய் உட்காந்துருக்காளாமா அப்படி இப்படின்னு பேசாது. என் புருஷன் வாங்கி வச்சிருந்த மரியாதை மொத்தத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடுவா போல இருக்கே இந்த மருமவ. சரிப்பட்டு வராது, இதெல்லாம் சரிப்பட்டே வராது. இப்போ திருந்துவா நாளைக்கு திருந்துவான்னு பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. முதல்ல அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு போனை போட்டு சொல்லுவோம், என்ன புள்ள லட்சணமாக வளர்த்து வச்சிருக்காங்க, என்ன பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஊர் புள்ள வந்து என் வீட்டில் வந்து என் குடும்பத்தையே பிரிச்சிருச்சுன்னு சொல்லி போனை போட்டு சொல்லுவோம். ஏற்று வீட்டில் அவங்க அத்தைக்காரி ஒருத்தி வந்தாலே அந்த உமனா மூஞ்சி, அவளுக்கு போனை போட்டு சொல்லுவோம், என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு. அவள் போய் கேட்குற கேள்வியில் 4 பேர் வந்து கேட்டா உடனே புள்ளைய அனுப்பி வைப்பால. போன் போடுறேன் இப்போ போட்டு போடுற போட்டில் என்ன கதிக்கு ஆளாக போகிறாளுங்கன்னு பாரு.
இது என்னடா புது நம்பரா இருக்கு, யாரு என்னன்னு தெரியலையே. சரி எடுத்து பேசுவோம். ஹலோ.
ஹலோ.
யாருங்க பேசுறீங்க?
நான் சாந்தா பேசுறேன்.
சாந்தாவா? யாருன்னு தெரியலீங்களே.
பேசுறது யாரு, வைதேகியா?
ஆமா, நான் வைதேகி தான் பேசுறேன். நீங்க யாருன்னு தெரியலீங்களே.
எப்படி தெரியும்? அடிக்கடி இங்கிட்டு வந்துட்டு போயிருந்தா தெரியும். நீங்க தான் இங்கிட்டு வர்றதே இல்லையா, அப்புறம் எப்படி தெரியும்?
ஐயோ, யாரு என்னன்னு தெரியலங்க. கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா என்ன ஏதுன்னு தெரியும்.
உங்க நொன்னை வீட்டுல பொண்ணு கட்டியிருக்கோம் பாத்தீங்களா?
யாருங்க, ஜானகியா?
ஆமா ஆமா, அந்த ஜானகி தான். ஜானகியத்தான் எங்க வீட்டு பையனுக்கு பொண்ணு எடுத்தோம். ஞாபகம் இருக்குதுங்களா? இப்ப ஞாபகம் வந்துருச்சுங்களா?
என்ன இப்படி பேசுறாங்க? சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா, உங்க வீட்டுல எல்லாம் பொண்ணு எடுத்தா எப்படி நல்லா இருக்கிறது?
ஏங்க இப்படி பேசுறீங்க? என்னங்க, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையாவா? உங்க வீட்டு புள்ள என்னைக்கு எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அன்னைக்கு பிடிச்சது எங்க வீட்டுக்கு கரகம். இன்ன வரைக்கும் அந்த கரகம் பிடிச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது.
ஏங்கம்மா அப்படி சொல்றீங்க? ஜானகி ரொம்ப நல்ல பொண்ணுங்க. அவ எந்த தப்பு தண்டாவுக்கும் போக மாட்டாங்க. அனாவசியமா யார்கிட்டயும் தேவையில்லாத பேச்சு கூட பேச மாட்டா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிப்பா. பத்தஞ்சு கையில வச்சிருந்தா கூட யாராவது கஷ்டம்னு வந்து கேட்டா கொடுத்துருவாளே தவிர இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்க ஏதோ புரியாம பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் காக்கைக்கு தாங்குஞ்சு பொன் குஞ்சுன்ற கணையா என்னத்தான் ஆயிரம் தப்பு பண்ணாலும் உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. உங்க மருமவ இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து என் பையனையே என்கிட்ட இருந்து பிரிச்சு விட்டா. இப்ப வேண்டாம் வெறுப்பா போய் அவங்க ஆத்தா வீட்டுல உக்காந்துக்கிட்டா. என் பையன் வீட்டுல சாப்பிட்றது இல்ல, தூங்குறது இல்ல, ஒன்றும் இல்ல. இந்த திருவிழா வேற வச்சு விட்டாங்க. வர்ற சாரி சனம் எல்லாம் கேக்குது, எங்க மருமவ எங்க மருமவ எங்க, நீ மட்டும் ஒத்தையில என்ன சொல்லி மாள்றது? வீட்டுக்கு வந்த மருமவ தா என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, தா அவ ஆத்தா வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டான்னு சொல்றதுங்களா? சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க பாப்போம். இந்த ஊர்ல என் குடும்பம்னா அப்படி இருக்கும். என் புருஷனை பார்த்தாலே எல்லாரும் கை கூப்பி கும்பிடுவாங்க. அப்படியாப்பட்ட வீட்டுக்கு மருமவை எந்த லட்சணத்துல அனுப்பியிருக்கீங்கன்னு பாருங்க.
மா, எங்க மருமவ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா. ஏதோ நீங்க வருத்தத்துல பேசுறீங்கன்னு தெரியுதுங்க.
வருத்தத்துல பேசுறேனா? ஏமா வை தெரிச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கேம்மா, வை தெரிச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு பையனை பெத்திருந்தா அந்த வலி வேதனை என்னன்னு தெரியும். வீட்டுக்கு வந்த மருமவ குடும்பத்தை பிரிக்கும் போது தெரியும் இந்த பெத்தவ படுற பாடு என்னன்னு. என் பையன் ஒரு நாள் கூட என் பேச்சை மீறினது கிடையாது. ஆனா இன்னைக்கு பொண்டாட்டி சொல்றதா வேத வாக்கு. வீட்டுல சாப்பிட மாட்டேங்கிறாமா. இதெல்லாம் பொழப்பாமா? என் பையனை இப்படியா வளர்த்தேன்?
அம்மா, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேங்கம்மா. நாங்கள் ஏதாவது பண்றோம்மா.
இங்க பாருங்க, அடுத்த வாரத்துல எங்க ஊர்ல திருவிழா போடுறாங்க. திருவிழா நேரத்துல மருமவ இந்த வீட்டுல இருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்க இருந்தானே எங்களுக்கு மானக்கேடா போயிடும். அதனால என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோன்னு தெரியாது. மருமவளை கூட்டிட்டு வந்து விடுறீங்க. அப்படி இல்லையா டைவர்ஸ் கீவர்ஸ்னு ஏதாவது ஒண்ணு சொல்றாங்களே, அதை கொடுத்துவிட்டு போங்க. அவ்வளவுதான். நான் என் பையனுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு போறேன்.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. அப்படியெல்லாம் ஒன்றும் பேசாதீங்கம்மா. என் தம்பிக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்கம்மா. அப்படிலாம் எதுவும் பேசாதீங்கம்மா. நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேம்மா. ஜானகி எப்படி வழி அனுப்பி வச்சிடுறேம்மா. அம்மா, அந்த மாதிரி மட்டும் முடிவெடுத்துறாதீங்கம்மா.
பாருங்க, நான் முடிவெடுக்கிறதும் எடுக்காம இருக்கிறதும் உங்க எல்லாரோட கையிலையும் தான் இருக்கு. ஒழுங்கா மருமவளை அனுப்பி வைங்க. இல்லையா அப்படியே இருக்கட்டும், எனக்கு எந்த கவலையும் கிடையாது.
சரிங்கம்மா, கோவப்படாதீங்க. நான் ஜானகி அனுப்பி வைக்கிறேன். நான் அனுப்பி வைக்கிறேம்மா.
<laughs> இனி இருக்குடி, இவ வந்து கேட்பா. அப்புறம் இனி பாரு, ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து கேட்கட்டும். அதுக்கு தான் அங்கே இருக்கும்போதே எல்லார் வீட்லையும் உக்காந்து அவங்க ஃபோன் நம்பர்லாம் வாங்கினேன். இந்த மாதிரி ஏதாவது வருங்காலத்தில் நடக்கும், அப்போ எல்லாத்துக்கும் போனை போட்டு இவங்க வண்டவாளத்தில் தண்டவாளத்தில் ஏற்றணும்னு. அடுத்து பக்கத்து வீட்டுக்காரிக்கு போனை போடுவோம்.
ஓய் மாமோய்.
மாமோயா? நம்மள யார் மாமோயின்னு கூப்பிடுறது? <laughs> மகா நீயா?
ஆமா மாமோய்.
என்ன கொழுப்பா?
கொழுப்பா?
பின்ன என்ன, எப்பயும் வாங்க போங்கன்னு கூப்பிடுவ. இது என்ன புதுசா மாமோய்? என்ன மாமோய்?
இல்லைங்க, நான் டிவியில எல்லாம் பார்த்தேன். இந்த மாதிரி புருஷனுக்கு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போனா அவங்கள மாமோயின்னு தான் கூப்பிடுவாங்க. அதான் நான் கூப்பிட்டு பார்த்தேன்.
ஐயோ ஐயோ, நீ எதுக்கு இங்க வந்த? கொஞ்ச நேரம் வெயில் அதிகமா இருந்துச்சுன்னா நானே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுருப்பேன். நீ எதுக்கு வெயில் அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்க?
கஷ்டப்பட்டு காட்டுல ஒத்தெல்லாம் கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுவும் இல்லாம இங்க இருந்து அவ்வளவு தூரம் நடந்து வந்து சாப்பிட்டுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அதான் நான் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்தேன்.
சரி வச்சுட்டு போ மகா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா, வச்சுட்டு போறதுக்கு தான் அம்புட்டு தூரத்துல இருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்தேன் பாருங்க.
பின்ன என்ன பண்ண சொல்ற? இந்த வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிடணும். அதான் வச்சுட்டு போ. வெயில் வேற அதிகமா இருக்கு. இவ்வளோ நேரத்துல நீ எதுக்கு அங்க இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு? அதுதான் சொல்றேன், நீ கிளம்பு, நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கப்பா. உங்களுக்கு ஊட்டி விடணும்னு தான் நான் அம்புட்டு தூரத்துல இருந்து வந்திருக்கேன். ஒழுங்கா வாங்க சாப்பிட்றதுக்கு.
மகா வேலை இருக்கு மகா. இந்த ஒரு பக்கத்துல மட்டும் நல்லா கொத்தி விட்டேன்னா அதுக்கப்புறம் பொறுமையா சாப்பிட்டுக்குவேன். இல்லைன்னா அவசர அவசரமா அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு ஓடியாரணும்.
ஆமா ஆமா, இதை வந்து நீங்க கொத்தலைன்னா நாளைக்கு இவங்க வந்து கழுத்தை பிடிச்சி கேட்பாங்க, ஏன்டா சந்தோஷ் இதெல்லாம் நீ செய்யாம விட்டுட்டேன்னு. யார் உங்களை கேட்கறதுக்கு இருக்கா? நம்ம காடு, நம்ம எப்ப வேணாலும் செய்யலாம். இங்க யாரும் நீ செய்யலன்னு சொல்றதுக்கு யாரும் கிடையாது. சரியா? வாங்க.
அடுத்த கடை இருந்தா கூட உட்காந்து இருந்துட்டு வேலையை செய்யலாம். இது நம்ம காடு. நம்ம காட்டுல இப்படி உட்காந்து இருந்துட்டு வேலையை செஞ்சோம்னா எப்படி?
அதுக்குன்னு சாப்பிடாம பட்னியா வெறும் வயித்தோடையே வேலை செய்வீங்களா? வாங்க, முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வேலையை பாருங்க.
என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. சரி சாப்பாடு எடுத்து வை வரேன்.
சரி வாங்க.
இந்த பயலை பார்த்தா கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்கு. சரி, இவங்கிட்டே நகையை கழட்டி கொடுத்து அடகு வச்சு காசு வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
அக்கா, எதுவும் சாப்பிடுறீங்களா அக்கா? சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வரட்டுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. நீ கேட்டதே எனக்கு வயிறும் குளிர்ந்து போச்சு, மனசும் குளிர்ந்து போச்சு. எனக்கு ஒரு சின்ன உதவி செய்றியாப்பா?
உதவியா? என்னங்கக்கா?
அப்பா, இந்த ஆஸ்பத்திரிக்கு ஃபீஸு கட்டணும். என் வீட்டில் உள்ளவங்களுக்கு போன போட்டால் ஒருத்தரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் இந்த நகையை கழட்டி கொடுக்குறேன். இதை அடகு வச்சு ஒரு 35,000 ரூபாய் தேத்தி கொண்டு வரியா?
ஐயோ அக்கா, இதெல்லாம் டாக்டர் தெரிஞ்சதுன்னா என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாரு. இதெல்லாம் முடியாதுங்கக்கா.
பா, நீ என்ன என் கழுத்துல இருந்து அப்படியே பிச்சுக்கிட்டா ஓடுற? இல்ல புடுங்கிட்டு எடுத்து ஓட போறியா? ஒன்றும் கிடையாது. இங்கே தானப்பா நீ வேலை செய்யற. அதுவும் இல்லாம அக்கா இங்கே தானே இருக்கேன். அப்புறம் என்ன, நீ கொண்டு போய் கொடுத்துட்டு எப்படியும் கொண்டு வந்து கொடுத்துருவாப்பா. இந்தாப்பா, கொண்டு போயிட்டு கொஞ்சம் காசு மட்டும் வாங்கிட்டு வாயா. அக்கா உனக்கு 100 ரூபா தரேன், சரியா?
35,000 ரூபாய்க்கு 100 ரூபாய்.
ஏன்பா பத்தலையா? பத்தலைன்னா சொல்லு, 1 ரூபா 2 ரூபா சேர்த்து போட்டு 102 கொடுத்துட்றேன்.
குசும்பு பாத்தியா அதுக்கு? சரி, வரலட்சுமி எதுக்கு வேணாம்னு சொல்லணும். சரி சரி கொடுங்க. உங்களையும் பார்க்க பாவமா இருக்கு, போயிட்டு வரேன்.
நல்லா இருக்கணும்ப்பா, நீ நல்லா இருக்கணும்.
நான் இனி நல்லா தான் இருப்பேன். நீ தான் என்ன கதிக்கு ஆளாக போறியோ? நகை சும்மா பல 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 பலன்னு மின்னுது. இதை மட்டும் கொடுத்தோம்னா எப்படி 3 லட்சம் 4 லட்சத்துக்கு குறையில்லாம போகும்.
பெத்த பையன் நம்மள நம்ப மாட்டேங்குது, வேலை செய்யறவனை நம்புது. இதெல்லாம் ஒரு தாயா பேய்.
ஐயா தங்கையா தங்கம், 916 கோல்டு, சரியா? பார்த்து பத்திரம். 35,000 ரூபாய்க்கு மட்டும் வை, அதுக்கு மேலையெல்லாம் வச்சுக்கூடாத, சரியா? ஐயோ கடவுளே, கழுத்துல போட்டிருக்கும் போது அப்படி இருப்பேன். இதை கழட்டினோன்னு என்னமோ மாதிரி இருக்கு.
35,000 போதுமா இல்ல அதுக்கு மேற்கொண்டு எதுவும் வேணுமா?
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, 35,000 மட்டும் போதும், சரியா? சீக்கிரம் கொண்டு போயிட்டு கொண்டு வா. நல்ல நகை.
அக்கா, எம்பிட்டுக்கா தேரும் இந்த நகை?
இது ஒரு 7-8 சவரம் வரும்பா.
நம்மளாம் 7 ரூபாய் காப்பி குடிக்கிறதுக்கு கூட கையில காசு இல்லாம இருக்கும். 7-8 சவரன்னு சாதாரணமா கழுத்துல போட்டுக்கிட்டு சுத்தி இருக்கே. வந்த வரைக்கும் லாபம் தான், அமைக்கிட வேண்டியதுதான். ஆஸ்பத்திரியும் நம்ம டெம்பரவரியா தான் வேலை செய்யறோம். பர்மனன்ட் கூட ஆக்கல. பெர்மனன்ட்னாலேயே என்னமோ தெரியல, சம்பளமும் குறைச்சு தான் கொடுக்குறாங்க. இவங்க எப்ப வேலையை விட்டு தூக்குவாங்கன்னு தெரியாது. இவங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு இந்த காலத்துல ஒண்ணும் பண்ண முடியாது. 7-8 சவரம் தேரும். இதை போய் அடகு வச்சு வித்தோம்னா கூட அம்புட்டு பணம் கிடைக்கும். அதை வச்சு தொழில் கிழில் பண்ணி அப்படியே லைஃப்பை செட்டில் பண்ணிட வேண்டியதுதான். இனிமே எதுக்கு இந்த வேலை, இந்த யூனிஃபார்ம்? இனி என் வாழ்க்கையே மாறப்போகுது.
தம்பி கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வாயா.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்கக்கா. நான் இருக்கேங்க. எப்படி வா எப்படி வாருன்னு பாரு. இனிமே உன் லெவலே வேற மாதிரி மாறும்க்கா. உனக்காக நான் இருக்கேன்க்கா, நான் இருக்கேன்.
சரியா சரியா அக்கா, நீ இந்த ஒரு வார்த்தை சொன்னோன்னே மனசு குளிர்ந்து போயிருச்சு. ஒரு 7 ரூபா போட்டு 8 ரூபா போட்டு உனக்கு 110 ரூபாயா தாரேன்.
110 என்னக்கா, அதோட ஒரு ரூபாய் சேர்த்து 111 கொடுத்துரு.
சரிடாப்பா சரிடாப்பா, போயிட்டு வாயா போயிட்டு வா.
111 எப்படி பார்த்தாலும் அது நாமத்தை தான் குறிக்கும். அப்ப எங்க அம்மாவுக்கு நாமத்தை கீமத்தை போட்டுருவானோ?
வாங்க, வர்றதுக்கு இம்புட்டு நேரமா உங்களுக்கு?
இந்த சைடு பம்பு செட்ல தண்ணி வரலம்மா, அதனால தான் பக்கத்துல இந்த சாந்தாக்கா வீட்டு காட்டுல தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அங்க போய் கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு ஓடியாந்தேன்.
ஏன் நம்ம காட்டுல மோட்டர்லாம் இல்லையா?
பம்பு செட்டெல்லாம் இருக்குது, ஆனா அது பெரியம்மாவோட இடத்துல இருக்கு, நம்ம பக்கம் இல்லை. அங்கிட்டு போய் கை வச்சா அவங்க எதுவும் சண்டைக்கு வந்தாங்கன்னா என்ன பண்றது?
ஏங்க விவசாய நிலம்னா என்னது? எல்லாத்துக்கும் பொதுதான். அவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும்னு இல்லை, நம்மளும் பயன்படுத்தலாம். கேட்டா நீங்க பதில சொல்லுங்க, சும்மா அதுக்கு இதுக்குன்னு பயந்துகிட்டு இருக்காம.
சரி சரி, காலையில இந்த வேகாத வெயில்ல வேலை செஞ்சது கப கப கபன்னு பசிக்குது. உன் கையால ரெண்டு உருண்டையை எடுத்து உருட்டி கொடு, சாப்பிட்றேன்.
இங்க பாருங்க, நானும் வந்ததுல மறந்துட்டே பாருங்க. இருங்க சாப்பாடு எடுத்து தரேன். இந்தாங்க சாப்பிடுங்க. உசுருக்குள் உன் பேர எழுதி வச்சேன், உன் மூச்ச என் மூச்ச சேர்த்து தச்சேன்.
உன் பார்வைப்பட்ட நேரம் நான் வேறிருந்து போனேன், உன் வேர்வை பட்டதால ஊரிருந்து போனேனே.
இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இந்த அண்ணி ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட சொல்லாம இருக்காங்க பாரு. ஷோ கடவுளே, நம்ம கிட்ட சொன்ன மாதிரி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட போன போட்டு சொன்னா என்ன ஆகுறது? பாக்குறவங்கள கை கொட்டி சிரிக்க மாட்டாங்களா? ஒரு பையனா பொம்பளை பிள்ளை வாழ்க்கை என்ன இவங்க இப்படி இருக்காங்க? ஏதோ நமக்கு தெரிஞ்சதுனால பரவாயில்ல, இதுல வேற யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கை கொட்டி சிரிக்க மாட்டாங்களா? ஐயோ ஆண்டவா. ஏனி இது உங்களுக்கே நியாயமா இருக்குதா?
என்ன நீ, நாங்க என்ன பண்ணணும்?
நம்ம புள்ள வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா இருக்குது. அவங்க மாமியார் கறி எனக்கு போன போட்டு புள்ள என் குடும்பத்தை பிரிச்சுட்டா, அப்படி வச்சுட்டா, அப்படி இப்படின்னு அத்தனை பேச்சு பேசுறாங்க. கேட்டோன்னே எனக்கு உசுரே இல்லை பாத்துக்கங்க. ஏதோ எனக்கு போன் போட்டு சொல்லவும் பரவாயில்ல, இதுவே வேற யாருக்காவது சொல்லி அவங்க நாக்கு மேல பல்ல போட்டு பேச மாட்டாங்களா? புள்ள வாழா வெட்டியா வந்துருச்சுன்னு பேச மாட்டாங்க. ஐயோ கடவுளே, எனக்கு கேட்டோன்னே உயிரே இல்லை.
என்னத்த சொல்றீங்க? என் மாமியார் ஃபோன் போட்டாங்களா?
போன போட்டாங்களாவா? போன போட்டு அந்த பேச்சு பேசுதுமா அந்த அம்மா. ஐயோ என்னால காது கொடுத்து கேட்க முடியல. இம்பிட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. கல்யாணம் நாங்க எல்லாரும் சேர்ந்து தானே நடத்தி வச்சோம். எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நாங்க கேட்க மாட்டோமா? இப்படி மூடி மறைச்சுதான் வைக்கணுமா?
என்ன தண்ணி சொல்கிறது? புள்ள நல்லா வாழ்ந்தா நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லி பெருமைப்படலாம். புள்ளையக்கு 1008 கஷ்டம். இதை யாருக்கிட்ட சொல்லி நோகிறது? அதனால தான் எதுவும் சொல்லாமல் புள்ள வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே கூட்டி வச்சு இருக்கேன்.
அது வாயா இது வண்ணான் தாலியா? எப்படிதான் இத்தனை நாள் ஜானகி அந்த வீட்டுல இருந்தானே தெரியல. ஏதோ திருவிழா வைக்கிறாங்களாமா, அவங்க சபையில நாலு பேர் பேசுவாங்க வைப்பாங்க, முதல்ல அனுப்பி வைங்க நாங்க. ஏம்மா அந்த அம்மா என்கிட்ட சொன்னதுனால பரவாயில்ல, வேற யார்கிட்ட சொன்னா என்ன பண்றது? நீ முதல்ல பொட்டி படிக்க எடுத்துட்டு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்புமா.
இல்லத்த, நான் போக மாட்டேன். அவங்களுக்கு எம்பிட்டு திமிரு இருந்தால் இம்புட்டு தூரம் பேசியிருப்பாங்க.
இங்க பாருமா, ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை நாலு செவுத்துக்குள்ள வச்சுக்கலாம். மாமியார் மரும பிரச்சனைக்கெல்லாம் இப்படி வீட்டை விட்டு ஓடி வந்தா அது சரிப்பட்டு வராதுமா. ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நீ தான் மருமவ. அவங்க ஏதோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் மண்டையை போட்டுருவாங்க. அது என்ன நல்ல உடம்பா? உடம்பு செல்லாத நோ உடம்பு தானே. அதுக்கப்புறம் எல்லாம் ஓ ராஜ்யம் தானே. பொறுத்து போமா, பொறுத்து போறவங்க என்னைக்கும் கெட்டு போக மாட்டாங்க.
பொறுத்து தானே போயிட்டா போச்சு. மாமியாரே, உனக்கு இனிமே இருக்கு. போன் போட்டா சொல்கிற போன் போட்டு இனி அங்கே வந்தேன்னு வச்சுக்க, போன் பண்ணுறதுக்கு ரெண்டு கையும் இருக்காது. அன்னைக்கு எந்திரிச்சு நிற்க முடியாமல் அளவுக்கு தான் கால் போணுச்சு. இப்போ போன் போடுறதுக்கு கையும் இல்லாமல் ஆக போகுது பாரு.